Akshar card activity. மொழி வாசிப்பு முகாமிற்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் எழுத்துக்கள் அல்லது அக்ஷர் கார்டுகளின் ஆக்டிவிட்டி பற்றி நாம் அறிந்து கொள்வோம். ஆரம்ப கல்வி கற்கும் அளவில் உள்ள அல்லது எழுத்துக்கூட்டி படிக்கக்கூடிய குழந்தைகளுடன் இந்த ஆக்டிவிட்டி செய்யப்படுகிறது. நான்கு முதல் ஐந்து குழந்தைகளை கொண்ட ஒரு சிறிய குழுவாக அல்லது பதினைந்து முதல் இருபது குழந்தைகளை கொண்ட ஒரு பெரிய குழுவாக இந்த ஆக்டிவிட்டியை செய்யலாம். இதற்கு நம்மிடம் அக்ஷர் கார்டு இருக்க வேண்டும். இந்த ஆக்டிவிட்டிக்காக முதலாவதாக எல்லா குழந்தைகளும் வட்டமாக அமர வேண்டும். சில எழுத்து அட்டைகள் உங்களுக்கு முன்னால் தரையில் வைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு குழந்தையும் முன்னே வந்து ஏதேனும் மூன்று அல்லது நான்கு அட்டைகளை எடுத்துக்கொண்டு பின்னர் தங்கள் குழுவில் மீண்டும் வந்து அமர வேண்டும். நீங்கள் தேர்ந்தெடுத்த அனைத்து எழுத்து அட்டைகளையும் படியுங்கள். படிப்பதில் உங்களுக்கு ஏதேனும் சிரமம் இருந்தால் உங்கள் குழுவில் உள்ள மற்ற நண்பர்களிடமிருந்து நீங்கள் உதவியை பெறலாம். எழுத்துக்களை படித்த பிறகு கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்களைக் கொண்டு சொற்களை உருவாக்க முயற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு குழந்தையும் முன்னே வந்து அட்டையில் கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்களை படித்து அந்த எழுத்துக்களின் அடிப்படையில் வார்த்தையை உருவாக்கி சொல்ல வேண்டும். எடுத்துக்காட்டாக, என்னிடம் த என்ற எழுத்து உள்ளது என்றால் தராசு என்ற சொல் த என்ற எழுத்திலிருந்து வருகிறது. தராசு என்ற வார்த்தையில் த, ரா மற்றும் சு என்ற எழுத்துக்கள் உள்ளன. வார்த்தையை சொன்ன பிறகு அட்டையின் எழுத்து வெளிப்படையாக தெரியுமாறு தரையில் வைத்துவிட்டு மீண்டும் உங்கள் இடத்திற்கு சென்று அமரவும். இப்போது ஒவ்வொரு குழந்தையாக முன்னே வந்து தங்கள் அட்டைகளில் கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்களை படித்து அந்த எழுத்துகளின் அடிப்படையில் உருவாக்கிய வார்த்தைகளை சொல்ல வேண்டும்.
என்னிடம் ஒய் என்ற எழுத்து உள்ளது. எக்யா என்ற வார்த்தையானது யா என்ற எழுத்திலிருந்து உருவாகிறது. எக்யா என்ற வார்த்தையில் யா மற்றும் கியா என்ற எழுத்துக்கள் உள்ளன.
என்னிடம் ப என்ற எழுத்து உள்ளது. பக்ரி என்ற வார்த்தை ப என்பதிலிருந்து உருவாகிறது. பக்ரி என்ற வார்த்தை ப, இக் மற்றும் ரி என்ற எழுத்துக்களை கொண்டுள்ளது.
வீட்டுப் பாடம். நீங்கள் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு எழுத்துக்களை கொண்ட எழுத்து அட்டையை வீட்டிற்கு எடுத்து செல்ல வேண்டும். இந்த எழுத்துக்களை கொண்டு தொடங்கும் வார்த்தைகளை வீட்டில் உங்கள் பெற்றோரிடம் சொல்ல வேண்டும்.